பைக் கம்மியா மைலேஜ் கொடுக்குதா? இதை மட்டும் சரியா ஃபாலோ பண்ணுங்க. மோட்டார் சைக்கிள்கள் இன்றைய வாழ்க்கையின் பிரிக்க முடியாத ஓர் அங்கமாகிவிட்டன. காலை வேலைக்கு செல்ல, குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்து செல்ல அல்லது நீண்ட பயணங்களுக்காக எங்கெங்கு சென்றாலும் பைக் தான் நம்மோடு இருக்கும். ஆனால் ஒரு கட்டத்தில் மைலேஜ் குறைஞ்சிருச்சு என்ற கவலை எல்லா ஓட்டுநருக்கும் வருவது உறுதி. மைலேஜ் குறைய ஆரம்பித்தால் அது பெட்ரோல் வீணாவதோடு மட்டுமல்ல, மாத செலவையும் அதிகரிக்க செய்கிறது. அதனால் பைக்கின் மைலேஜ் காப்பது நம் கையில் இருப்பது போலதான். முதலில் செய்ய வேண்டியது சரியான நேரத்தில் சர்வீஸ் செய்வது. பைக்கை தொடர்ந்து ஓட்டிக்கொண்டே போவது, ஆனால் சர்வீஸை தள்ளி போடுவது பெரும் தவறு. ஒவ்வொரு 2000 முதல் 3000 கிலோமீட்டர் ஓட்டிய பிறகும் ஒரு சர்வீஸ் அவசியம். பழைய எண்ணெய், அடைபட்ட பாகங்கள் மற்றும் அலட்சியமான பராமரிப்பு என்ஜினின் ஆரோக்கியத்தை கெடுக்கும். சரியான நேரத்தில் சர்வீஸ் செய்தால் பைக்கின் சக்தி கூடும், எரிபொருள் வீணாவதில்லை. அடுத்து கவனிக்க வேண்டியது என்ஜின் ஆயில் மற்றும் ஏர் ஃபில்டர். பழைய ஆயில் என்ஜினில் ஒட்டிக்கொண்டு அதன் இயக்கத்தை தடை செய்கிறது. அதேபோல் தூசி படிந்த ஏர் ஃபில்டர் காற்று சரியாக செல்ல விடாது. இதனால் எரிபொருள் முழுமையாக எரியாது. அதுவே மைலேஜை குறைக்கும் காரணம். எனவே மாதம் ஒரு முறை ஏர் ஃபில்டரை சுத்தம் செய்யவும், 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஆயிலை மாற்றவும். பைக்கை ஓட்டும் பொழுது அதிக வேகத்தில் திடீரென முடக்குவது ஒரு ஆபத்தான பழக்கம். இது என்ஜினுக்கு தேவையில்லாத அழுத்தத்தை கொடுத்து அதன் ஆயுளையும் குறைக்கும். சீரான வேகத்தில் மிதமான ஓட்டத்துடன் செல்லும் பழக்கம் பெட்ரோலை சேமிக்கவும் பைக்கை நீண்ட நாள் வைத்திருக்கவும் உதவும். சரியான RPM ஓட்டுவது சிறந்தது. டயரில் காற்று குறைவாக இருந்தால் அது சாலையில் அதிக உராய்வை உருவாக்கும். இதனால் பைக் அதிக சக்தி செலவழிக்க வேண்டியிருக்கும். அதுவே மைலேஜ் குறைவை ஏற்படுத்தும். வாரம் ஒரு முறை டயர் பிரஷரை சரிபார்த்து சரியான அளவில் காற்றை நிரப்புங்கள். சிறிய கவனம் கூட பெரிய சேமிப்பை தரும். அதேபோல் பைக்கில் தேவையற்ற சுமைகள் ஏற்ற வேண்டாம். கனமான லக்கேஜ், பின்புறத்தில் நிறைய பொருட்கள் இவை பைக்கின் சமநிலையை குலைக்கும். பைக்கின் இயங்கு திறனையும் மைலேஜையும் பாதிக்கும். பயணம் செய்யும் போது தேவையான பொருட்கள் மட்டுமே எடுத்து செல்லும் பழக்கத்தை பிடியுங்கள். கியர் மாற்றும் முறை பலர் அலட்சியப்படுத்தும் விஷயம். குறைந்த கியரில் அதிக வேகத்தில் செல்வது அல்லது அதிக கியரில் மெதுவாக செல்வது இரண்டும் பைக்கை சிரமப்படுத்தும். வேகத்திற்கேற்ற கியரை பயன்படுத்துவது முக்கியம். சரியான நேரத்தில் கியரை மாற்றினால் பைக் மென்மையாகவும் மைலேஜ் அதிகமாகவும் இருக்கும். முடிவாக சொல்ல போனால் மைலேஜ் குறைஞ்சிருச்சு என்று கவலைப்பட வேண்டாம். பைக்கை ஒரு நண்பனை போல கவனித்தால் அது உங்களை ஒருபோதும் ஏமாற்றாது. சர்வீஸ், ஆயில், காற்று, வேகம், கியர் இந்த 5 விஷயங்களில் கவனமாக இருந்தால் உங்கள் பைக் ஒவ்வொரு சொட்டு பெட்ரோலையும் மதிப்புடன் பயன்படுத்தி மைலேஜை அள்ளி கொடுக்கும்.